கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
நாளைக்கு தான் பீகாரினுடைய அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னா ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கிறது. நள்ளிரவில் வந்து ஒரு ட்ரக்கு கூட வாக்கு பெட்டி இருக்கக்கூடிய இடம் இடத்துக்கு கூட போயிருக்கிறது. முக்கிய சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா நாளைக்கு தான் பீகாரில் தேர்தல் வந்து ரிசல்ட்டு, ஆனால் இன்றைக்கே வந்து வெளியாயிருச்சுன்னு பல்வேறு கருத்துக்கள் கூட வருகிறது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திருடர்கள் நாட்டில் தான் நம்ம வாழ்கிறோம். நாட்டில் வந்து திருடர்கள் ஆட்சி தான் நடக்குது. திருடர்கள் நாட்டில் நம்ம வாழ்கிறோம். அப்போ திருட்டுத்தனம் இருக்கக்கூடிய சமூகத்தில் நீங்கள் திருட தான் எதிர்பார்க்க முடியும். இப்போ நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். நம்ம ஒன்று இது வந்து அதிர்ச்சி அப்படியே வியந்து வியந்து அப்படியே பதறி போயெல்லாம் நான் இதை பார்க்கல. இந்த செய்தியை வந்து நான் ஒரு விளையாட்டாக தான் பார்க்குறேன். எப்படி சொல்கிறதுன்னா, இவங்க இதை பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த மக்கள், இந்த நாட்டில் இருக்க மக்களுக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
ஏன் எப்படி சொல்றீங்க?
ஆமாம், அப்படி தான் பேசுவேன். இந்த மக்களை ஓட்டை திருடுறான், இவிஎம் திருடுறான், நாட்டை திருடுறான், எல்லாத்தையும் திருடுறான். இந்த மக்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றதுன்னா வந்து இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து அநியாயம் அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மக்கள் அதை வேடிக்கை பார்க்குறாங்க. இப்போ எப்படி இந்த சமூகம் இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஓப்பனாக ட்ரக்கு போகுது, இவிஎம் வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க லாக் பண்ணி. அந்த இடத்த சுற்றி சர்வைலன்ஸ் இருக்கும், ப்ரொடெக்ஷன் இருக்கும், போலீஸ் ஃபோர்ஸ் குமிக்கப்பட்டிருக்கும். அதான் உண்மை. எல்லா நாடு முழுக்க அதான் நடக்குது.
ஓகே
அங்கே ஒரு ட்ரக் எதுக்கு அனாவசியமாக போகுது? அதுவும் நள்ளிரவில் எதுக்கு போகுது? கேள்வி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஓகே ம்
அப்போ ஓப்பனாக அவங்க நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், இவிஎம் திருடுவோம், ஓட்டை திருடுவோம், அராஜகம் பண்ணுவோம், அக்கிரமம் பண்ணுவோம், அநியாயம் பண்ணுவோம், எஸ்ஐஆர்ல ஃப்ராடு பண்ணுவோம், எல்லாமே நாங்கள் அப்படித்தான். ஓட்டை திருடி தான் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். எக்ஸிட் போலு நாங்கள் எங்களுக்கு ஃபேவராக போட்டுக்குவோம். நூற்றி அறுபது நூற்றி எண்பதுன்னு எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் நம்பரை போடுவோம். இப்போ எப்படி நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னாங்க இல்லை, ஃபோர் ஹண்ட்ரட் பார்னா இல்லை, அது மாதிரி எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் எத்தனை பார்னாலும் போடுவோம். நீங்கள் அதை பார்க்கணும்.
ஓகே
இப்போ two hundred one eighty one சிக்ஸ்டின்றாங்க. இப்போ N D A, B J P, R S S, Modi, Amit Shah, Nitishkumar இவங்களுக்கு மக்கள் வந்து ஆதரவே கிடையாது. பீகார்ல மக்கள் அடிச்சு ஓட ஓட விரட்டுறாங்க. பாஜக ஆர்எஸ்எஸ் தலைவர்களை, எம்எல்ஏவை, எம்பிஏ, டெபுட்டி சிஎம்லாம் அடிச்சு துரத்துறாங்க. மினிஸ்டர்லாம் அடிச்சு துரத்துறாங்க மக்கள்.
okay
இதான் கள நிலவரம். நீங்க வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. கடந்த ஒரு ரெண்டு வாரமா வந்து அடிச்சு ஓட ஓட விரட்டுறாங்க பாஜக காரங்களே Bihar மக்கள்.
okay ம்
இதுதான் கள நிலவரம், இதுதான் கள யதார்த்தம்.
ம்
அப்ப நீங்க இந்த மக்கள் பார்வையில நான் விட்டுறேன்.
ஓகே.
இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நாடு நாசமா போச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா நான் சொல்றேன், இவங்க ஓட்டை திருடி இருப்பாங்க, திருடி இருப்பாங்க.
நள்ளிரவு திருடி இருக்காங்க, வாக்கு திருடி இருக்காங்களா?
நள்ளிரவு என்ன பட்டப்பாலே திருடுறவங்க இவங்க. நீங்க பாத்தீங்களா இல்லையா? டெல்லி மேயர் எலெக்ஷன் பாத்தீங்களா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? நீங்க அந்த ஓட் போலிங் அந்த ஆபீசர் என்ன பண்றான், அப்படியே கேமரால பதிவாகுது, ஃப்ராடு பண்றான் இவங்க ஃபேவரா.
இல்லை இல்லை.
இது மாதிரி நிறைய உதாரணங்கள் ஹரியானாவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, நாடு முழுக்க ராகுல் காந்தி அம்பலப்படுத்திட்டாரு.
Okay
ஓட் சோரி, ஓட்டு திருடர்கள் அம்பலப்படுத்திட்டாரு. Election commission, Modi, Amit Shah, B J P, R S S ஓட்டை திருடுறாங்க திருடுறாங்க திருடுறாங்க. ராகுல் காந்தி எதிர்கட்சிகளும் எவ்வளவோ அம்பலப்படுத்தியாச்சு.
okay
இதுக்கு மேல என்னதான் எது எப்படிதான் நம்ம இதை நிரூபிக்கிறது? எனக்கு ஒன்றும் புரியல. ப்ரூஃபோட கொடுத்தாச்சு. இவிஎம்ல ஃப்ராடு பண்ண முடியும், வாக்கு இயந்திரத்தில் ஓட்டை திருட முடியும், பாஜகவுக்கு ஆதரவா எதுவும் செய்ய முடியும், ஆர்எஸ்எஸ் பிஜேபி தாமரைக்கு ஆதரவா எதுவும் பண்ண முடியும், ஹேக் பண்ண முடியும் ரிமோட் வச்சு. அப்துல் கலாமுடைய முன்னாள் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் அவர்கள் விஞ்ஞானி, டிஆர்டிஓல இருந்தார்.
okay
அப்துல் கலாமோட இருந்தார், அவர் பிஏவா இருந்தார் அப்துல் கலாம் ஜனாதிபதியா இருக்கும்போது, இந்தியாவோட ஜனாதிபதியா இருக்கும்போது. அவரே வந்து டெமோவே காமிச்சிட்டார் பல வீடியோஸ்ல. என்ன காமிச்சிட்டாருன்னா, எப்படி இந்த இவிஎம் ஓட்டிங் மிஷின் வாக்கு இயந்திரத்தை வச்சு ஹேக் பண்ணி எப்படி ஓட்டு திருட முடியும்ன்றதை அவர் டெமோ பண்ணி அந்த இவிஎம் மிஷினை வாங்கி டெமோ பண்ணிட்டார்.
ஓகே
இதுக்கு மேல நாங்க எப்படி ப்ரூவ் பண்றது? ஓப்பன் பப்ளிக் ஃபோரத்துல, மீடியால, எல்லா மட்டத்திலையுமே, எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் ஓப்பனா உடைச்சாச்சு. இந்த நாட்டுல வந்து இவிஎம்ல திருடப்படுது, ஃப்ராட் நடக்குது, எலெக்ஷனே திருடிட்டாங்கன்னு சொல்லியாச்சு. Election commission, B J P, R S S, Modi, Amit Shah கூட்டு சதி பண்றாங்கன்னு சொல்லியாச்சு. சேர்ந்துதான் நீ ஒர்க் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்டன்ட் பாடியா கிடையாது. அது இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட அலையன்ஸ்ல ஒரு மெம்பர் ஆயிருச்சு. பிஜேபி, மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி ஆயிருச்சு எலெக்ஷன் கமிஷன்.
ஓகே.
இதான் உண்மை நிலவரம். இப்ப இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. இப்ப நாளைக்கு வந்து ரிசல்ட் மாறப்போகுது, இதான் நடக்க போகுது.
ஓ
நேர்மையா ரிசல்ட் வந்துச்சுன்னா தேஜஸ்வி யாதவ் இந்தியா கூட்டணி ஜெயிப்பாங்க, ராகுல் காந்தி ஜெயிப்பார், காங்கிரஸ் ஜெயிக்கும், ஆர்ஜேடி ஜெயிக்கும்.
இருந்தாலும் தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாருன்னா, மக்கள் மக்கள் எங்க பக்கம் நிக்கிறாங்கன்னு சொல்றாருல்ல.
மக்கள் நின்று என்ன பிரயோஜனம்? இவிஎம் யார் பக்கம் நிக்குது? அதான பிரச்சனை. எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க நான் கேட்கிறேன். பீகார்ல பீகார் மக்கள் பாருங்க, நீங்க உங்க லட்சணத்தை பாருங்க, நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்க, உங்களை இன்னும் எப்படி ஏமாத்துறான்னு நீங்களே பாருங்க. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா தோழர், இப்ப இதெல்லாம் வந்து பிரேக்கிங் நியூஸா வருது, நாடு முழுக்க பரப்பப்படுது. நம்ம என்ன பொய் பரப்பிக்கிட்டு இருக்கோமா, இல்லைன்னா அனிமேஷன்ல இருந்து போட்டு பரப்பிக்கிட்டு இருக்கோமா, இல்ல ஏஐல எதுவும் நம்ம ஃப்ராடு பண்ணி பரப்பிக்கிட்டு இருக்கோமா? உண்மையை தானே பேசிக்கிட்டு இருக்கோம் உட்காந்து. நம்ம என்ன இப்போ கற்பனை என்ன கனவுல வந்துச்சு, நான் கனவுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்து இவிஎம் பீகார்ல திருடுற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கேனா? சொல்லுங்க நீங்க.
இல்ல இல்ல.
இல்ல கற்பனை எதுவும் நம்ம எதுவும் நம்ம என்ன விளையாட்டுத்தனமா நம்ம என்ன வேலை வெட்டி இல்லாம தெரியுறோமா உட்கார்ந்த மாதிரி பேசுறதுக்கு?
ஓகே
அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, நாடு திருடப்படுகிறது, கண் முன்னாலே திருடுறாங்க. உலகத்துல எந்த நாட்டிலுமே நடக்காது. அமெரிக்கால நடக்காது, சைனா நடக்காது, ரஷ்யா, யூரோப்பு, கிழக்காசிய நாடுகள், ஆப்பிரிக்கால கூட நடக்காது. ஆப்பிரிக்கால கூட நடக்காது. ஆப்பிரிக்கா தான் மோசமான நாடுன்னு பாக்குறாங்க, ஆப்பிரிக்கால கூட நடக்காது. இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றீங்க?
ஓகே
இப்ப அவங்க வந்து நான் சொன்னேன் உங்கள்கிட்ட நேத்தே நம்ம கருத்து கணிப்பு வெளியிட்டோம். நம்ம நம்ம ஒரு கவுண்ட் கொடுத்தோம், நூத்தி நாற்பது ஆர்ஜேடி, முப்பது காங்கிரஸ், இருபது சிபிஎம்எல் அப்படின்னு கொடுத்தோம். இந்தியா கூட்டணி நூத்தி எண்பது, நூத்தி அறுபது, நூத்தி எண்பது ஜெயிக்கும் நம்ம சொல்லிட்டோம்.
Okay
இதுதான் உண்மையான கள நிலவரம். அது விளையாட்டுக்கு நான் சொல்லல, நான் சர்வே பண்ணி நான் கள நிலவரத்தை படிச்சு ஸ்டடி பண்ண வரைக்கும் இதுதான் நிலவரம்.
okay
இந்தியா கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு இந்த வாட்டி. பீகார் மக்கள் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் ஆகணுன்றதா மக்கள் விரும்புறாங்க. தேஜஸ்வி யாதவ் தான் நாட்டை வழிநடத்தணும், அவர் தான் சிஎம் ஆகணும்னு பீகார் மக்கள் விரும்புறாங்க.
ஓகே
அப்ப இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணா யாரு சிஎம் ஆவா? நீங்களே யோசிச்சு பாருங்க. பாஜக காரன் ஆவா, நிதிஷ்குமார் ஆவான். இப்ப இதான் நடக்க போகுது. இப்ப ரிசல்ட் மாறுச்சுன்னா காட்சிகளும் மாறும்.
ஓகே இருந்தாலும் இல்லை, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா நைட்டு வந்து ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ வந்து அந்த ட்ரக்கு வருது, அந்த ட்ரக்கு ஓட்டுநர் கூட தப்பி ஓடிட்டாருன்னு ஒரு கருத்து வருது.
பீகார் மக்கள் போராட்டத்தில் இறங்குவாங்க.
அதே மாதிரி மூணு மணிக்கு இந்த ட்ரக்கு வந்தாவும் ரெண்டு மணிக்கே சிசிடிவி வந்து அது செயல்படலைன்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
தோழர், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வரும்போது மூணு மணி நேரம் வாரணாசியோட கலெக்டருக்கு அமித்ஷா ஆர்டர் போட்டு தேர்தல் கவுண்டிங்கை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. தொடர்ந்து ஓட்டு கவுண்டிங் ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரம் மோடி முன்னிலையிலே வரல. காங்கிரஸ் கேண்டிடேட் வந்துகிட்டு இருக்கேன், மற்ற சுயேட்சை கூட வர்றேன், மோடி வரல. அப்ப என்ன காரணம்? அந்த ரெண்டு மணி நேரம் ஏன் நிப்பாட்டினீங்க கவுண்டிங்க? அப்ப மோடியை நீங்க ஏதோ பண்ணி மோடியே தோத்து போயிட்டாரு வாரணாசியில
ஓகே.
எம்பி தேர்தலில், ஏதோ பண்ணி தான் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அது பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ ம்
அப்ப நீங்க அதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, சிசிடிவி இவங்களுக்கு அழியும், காணாம போகும். நீங்க ரஃபேல் ஃபைல் நாடாளுமன்றத்தில் காணாம போச்சுன்னு சொன்னவங்க தானே இவங்க. இவங்க இவங்க விஷயத்தை பொறுத்தவரை எல்லாருமே அப்நார்மலா நடக்கும், சைக்கோத்தனமாவே நடக்கும். இவங்க விஷயத்தை பொறுத்தவரை யதார்த்தமாவே எதுவும் இருக்காது. திடீர்னு சிசிடிவி காணாம போகும், திடீர்னு ஃபைல் காணாம போகும், திடீர் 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 நகர்னு மதுரையில் ஒரு ஏரியா இருக்கு, திடீர் நகர். திடீர் நகர் தான் இவங்க. திடீர் திடீர்னு இவங்களுக்கு ஏதாவது நடக்கும், புரியுதா உங்களுக்கு?
ஆ
இப்ப திடீர் நகர் ஏரியா மோசமான ஏரியான்னு மதுரையில். அது மாதிரி வந்து இவங்க திடீர் திடீர்னு நடக்கிறனால இவங்களே மோசமானவங்க தான்.
ஓகே
இப்ப நீங்க நல்லா பாருங்க, இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த சிசிடிவி காணாம போச்சுன்றாங்க. ட்ரக்கு ஏன்டா நைட் அங்க வந்துச்சுன்னு கேட்டா டிரைவர் ஓடி போயிட்டான் அப்படின்றாங்க. ட்ரக்கு முதல்ல ஏன்டா டிரைவர் ஓடி போனது அப்புறம் இருக்கட்டும், ட்ரக்கு நள்ளிரவு அங்க வர்றதுக்கு என்ன வேலை? ஏன்னா அங்க எதுவும் என்னன்னா ரேஷன் கடை நடத்துறீங்களா? அரிசி காய்கறி பருப்பு அள்ளிட்டு வந்ததுக்கு சொல்லுங்க நீங்க. இல்ல குப்பை மண்டி எதுவும் இருக்கா உள்ளுக்குள்ள? குப்பை லாரி எதுவும் கொண்டு வந்து குப்பையை போட வந்தானா? இல்ல ஏதோ அரிசி குடோன் எதுவும் உள்ள இருக்கா, அரிசியை கொண்டு வந்து ஏத்திட்டு இறக்கிட்டு போறேன் அப்படின்றதுக்கு?
ஓகே.
இல்ல எதுவும் ஏதாவது சொல்லணும். லாரி வருதுன்னா எதுக்கு லாரி வருது? நான் என்ன சொல்றேன், இவிஎம் அள்ளிட்டு போறதுக்கு லாரி வந்திருக்குன்னு நான் சொல்றேன்.
இல்லை, அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அப்படி சொல்ல முடியாதுன்னா அப்ப எதுக்கு லாரி வருது சொல்லுங்க, விளக்கம் கொடுங்க. என்ன சொல்ற, லாரி வருதான் டிரைவர், அப்ப டிரைவர் ஏன் தப்பிச்சு ஓடுறேன்? திருட்டுத்தனம் பண்றேன்னு தான் தப்பிச்சு ஓடுவேன்.
ஓகே
நேர்மையா லாரி ஓட்டு வந்தவன் என்ன பண்ணுவேன், இறங்கி சார் நான் இந்த மாதிரி இந்த இதுக்காக போறேன், நீ வழி விடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
நள்ளிரவு ஏன் அந்த லாரி வருது? ஏன் பகல்ல வரலாம் அந்த லாரி ஏன் நள்ளிரவு வருது?
ஓகே,
சரி, லாரி வந்துருச்சு, தப்பிச்சு ஓடி போயிட்டேன் அவன், விடுங்க. இவிஎம் கூட தூக்கம் வரல. இவிஎம் தூக்கம் தான் நான் சொல்லல, நமக்கு சந்தேகங்கள் நான் எழுப்புறேன், பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங்.
இதே சந்தேகங்களை தான் தேஜஸ்வி யாதவ் எழுப்புறாரு.
நான் வந்து குற்றம் சுமத்தல, இது நடந்துருச்சுன்னு சொல்லல, சந்தேகங்கள் எழுப்புறேன். தேஜஸ்வி அந்த சந்தேகம் தான் எழுப்பேன், அறிவுள்ளவர் அவரு, சந்தேகம் எழுப்பதான் செய்வார் தேஜஸ்வி. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, சரி அவன் தப்பிச்சு போயிட்டான், லாரி வந்து தொலைஞ்சிருச்சு, சிசிடிவி அது எப்படி அழியும்? இன்னைக்கு இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். சிசிடிவி அழியுமா? அவன் தப்பிச்சு ஓடுவானா? லாரி வருமா? நாங்கெல்லாம் பல படத்தை பார்த்தவங்க, பில்லா படத்தை பார்த்தவங்க, எத்தனை படம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே
அந்த கிரைம் ஸ்டோரி தமிழக சினிமாலே பல கிரைம் ஸ்டோரி இருக்கு. டிக் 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 எத்தனை படம் நம்ம பார்த்துருப்போம்.
ஓகே,
இவங்க நம்மகிட்டே இவங்க வந்து கதையை ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவங்க வந்து எதையும் செய்வாங்க, நாளைக்கு ரிசல்ட் கூட மாறும்னு நான் சொல்றேன்.
அதான் என்னைக்கே ரிசல்ட் வந்துருச்சுன்னு பல பேர் சொல்லிக்கிறாங்க.
இல்ல அதான் நான் சொல்றேன், எக்ஸிட் போல் போட்டதை எக்ஸிட் போல ரியாலிட்டியா மாத்த பாக்குறாங்க, உண்மையா மாத்த பாக்குறாங்க. எக்ஸிட் போல் தேர்தலுக்கு பிந்தைய வாக்கு கணிப்பு, அந்த கணிப்பு இருக்குல்ல, அதை உண்மையா மாத்த பாக்குறாங்க.
ஓகே
மக்கள் போராட்டம் வெடிக்கும், மக்கள் முடிவு செய்வார்கள், இறுதி எஜமானர்கள் மக்கள் தான்.
ஓகே, ஓகே, நன்றி.
நன்றி.